ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. நான் வந்து காலையிலே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணதெல்லாம் நான் இப்போ தான் பார்த்தேன். நீங்கள் ரொம்ப நடிக்காத, கண்ணீரே வரலை அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க. பரவாயில்ல, இருக்கட்டும், நான் நடிக்கிறதாவே இருக்கட்டும். பிள்ளைய தூக்கிட்டு திரிஞ்சால் தானே நடிக்கிற அப்படிங்கிறீங்க. நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன முடிவுன்னா, நான் வந்து குழந்தைய வந்து நான் எங்கள் அத்தை மாமா வீட்டில் விட்டுட்டு, அவங்க அங்கே விட்டுட்டு நான் வந்து வேலைக்கு போக போகிறேன், கம்பெனி வேலைக்கு. இதுவும் ரன் ஆகிட்டு தான் இருக்கும். நான் யூடியூப்பில் வீடியோ போடுறதையும் விட மாட்டேன். அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போக போகிறேன். சொல்லிட்டு தான் நான் போக போகிறேன். உங்கள் பையனோட உங்கள் பையனோட என்னால் இருக்க முடியலை மாமா, நீங்கள் பிள்ளைய நல்லா பார்த்துக்கோங்க, நான் ஒரேடியாக போயிட மாட்டேன், என் பிள்ளைக்கு தேவையானதை நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்லாம் நான் சொல்லிட்டு தான், கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படிலாம் சொல்லிட்டு நான் கிளம்பலான்னு இருக்கேன். யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஏன்னா என்னால் இவளை தூக்கிட்டும் சரி, இவளை வந்து ஆசிரமில் ஆசிரமத்தில் விட எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அப்படி வந்து அனாதையாக வந்து நாங்கள் போய் இருக்க நான் விரும்பலை. ஏன்னா எனக்கு எல்லாருமே இருக்காங்க, இருந்துமே நான் ஏன் இல்லாத மாதிரி போயிருக்கணும்? யாரும் வந்து தனியாக வீடும் தர மாட்டேங்காங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் கையில் அமௌண்ட்டு சேர்த்துக்கலாம், இதில் வர்றதும் வரட்டும், அது என் பிள்ளைக்காக, அது நான் சம்பாதிக்க போகிறது என் பிள்ளைக்காக தான் நான் சேர்க்க போகிறேன். நான் வந்து நல்ல ஒரு ஐடியா எனக்கு இருக்குது. ஏன்னா தனியாக இருக்கிற பெண்களுக்கு யாருமே வீடு தர மாட்டாங்க. அப்போ என்ன செய்யணும்? காசு சேர்த்து காசை சேர்த்து அது மூலியமா சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்படுற, சொந்த இடம். அந்த அளவுக்கு கடவுள் என்னை வைப்பாருன்னு நான் நம்புகிறேன். அதுக்கு அதுக்காக நான் கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. என்ன கஷ்டம்னா, என் பிள்ளைய நான் பிரிஞ்சு இருக்கிறது தான். அவனை விட்டுற மாட்டேன் என் பிள்ளைய. என் பிள்ளை என்னையா இருந்தாலும் என்னோட பிள்ளை தான். பத்திரமா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த கடவுளோட இதில் தான் இருக்குது. இந்த பிள்ளை விளையாடிட்டு இருக்கு பாருங்க. நான் நான் என்ன சுச்சுவேஷன் இருக்கேன்னு அவளுக்கு புரியலை. உங்களுக்கும் சரி அவளுக்கும் சரி ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது. நீங்களுமே அப்படிதான். நான் வந்து என்ன சுச்சுவேஷனில் இருக்கேன்னு புரியாமலேயே நீங்கள் சில பேர் இவ்வளோ மாதிரி தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, சின்ன பிள்ளைத்தனமாக. சரி பரவாயில்ல, உங்களோட மைண்ட் செட் அதுவா, என்னோட மைண்ட் செட் எதுன்னு நான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். நான் பாப்பாவை விட்டுட்டு மாமனார் மாமியார் வீட்டில் வந்து விட்டுட்டு போகலான் இருக்க ஃப்ரெண்ட்ஸ். யாரும் என்னை தப்பாக நினைக்காதீங்க. என் பொண்ணும் சரி தப்பாக நினைக்கக்கூடாது. இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அவளுக்கு விவரம் தெரியும் போது வந்து ஏம்மா இப்படி பண்ணேன்னு கேட்கக்கூடாது இல்லையா? நான் வந்து காரணத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா பாப்பா தூக்கிட்டு அலைய முடியாது.
அது அவளுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம்தான். அதனால் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருக்கட்டும், பரவாயில்ல.